வணக்கம் நண்பர்களே, இந்த கல்வி ரொம்ப வணக்கம். இந்த பதிவு பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அப்படின்ற பயப்படுற லீடர் வந்தப்புறம் தான் திராவிட கட்சிகள் கதி கலங்கி போயிருக்கான். இப்போ சொல்கிறாரு, ஓட்டுக்கு நான் பணம் கொடுக்க மாட்டேன், என்னை கண்காணிக்கிறான் போலீஸு, அந்த டிஆர்பி ராஜா பாலு பையன் சொல்கிறாங்க. அவங்க யார்? சமூக விரோதி கும்பல் தானே. சாராயம் விற்றா சமூக விரோதி தான், சமூக விரோதி தான். எத்தனை பேர் தாலியாக்குறாங்க. இதை கனிமொழி அப்போ ஒரு பேச்சு தாலியாக்குறாங்க, இப்போ வாய மூடின்னு இருக்கா. அப்படி ஆளுங்கட்சியில் இப்போ நீக்க வேண்டியதானே. இதே ஸ்டாலின் எதிர்கட்சியாக கொடி பிடிச்ச அப்படி இப்போ அந்த மந்திரி உள்ளே போயிட்டு அப்படி சம்பாதிச்சு கொடுத்து செந்தில் பாலாஜி. அதை இவங்கெல்லாம் மோசமான ஆளுங்க, எதிர்த்து அரசியல் பண்ணிகிட்ருக்கேன், பட்டு மோசமான ஆளுங்க அப்படிங்கிறது நல்லா தெளிவாக சொல்கிறார். நீங்கள்லாம் வந்து அதை ஊழலில் போட மாட்டீங்க, நான் தான் உங்களுக்கு சார்பாக போட்டுட்ருக்கேன்னு பத்திரிகையாளர் சொல்கிறார். ஏன்னா நீங்கள் போட்டிங்கன்னா உங்களெல்லாம் கட் பண்ணி கீழே உள்ள கொண்டு போயிடுவானுங்க அந்த அரசு கேபிள்லேருந்தெல்லாம் அப்படிங்கிறத தெரிவிக்கிறாரு. ஸோ நான் பைசா கொடுக்க போகிறதில்ல, கொடுத்த வாயினா தடுக்க போகிறதில்ல, நாங்கள் போலீஸ் வேலை பார்க்க போகிறதில்ல. இதெல்லாம் அதிகாரி தான் பார்க்கணும். ரொம்ப மீறி போச்சு இதுன்னா அது சொல்ல வேண்டிதான். மற்றபடி என்ன, அந்த கோலுசி இத்து போன டப்பா கொடுப்பானுங்க, கரூருக்கு அங்கே வந்திருக்கான் அப்படிங்கிற சொல்கிறாரு. அது நீங்கள் பாருங்கள், ஜூன் 4 பாருங்கள் அப்படின்றாரு. இப்போ பார்த்தீங்கன்னா வாக்குறுதி செய்யாமல் அடுத்த ஒன்று பேச வேண்டியது. 33 வாக்குறுதி இருக்குது பத்திரிகையாளர் கேட்குறான். ஸ்டாலின் கேட்டார் மோடி கேரண்டின்னு. எல்லாம் உள்ளே போகிறாங்க எலெக்ஷனுக்கு அப்புறம். அதுதான் கேரண்டி, மோடி கேரண்டி. குடும்பாட்சி ஒழிச்சே தீருவார். ஆச்சா, மக்களுக்கானதான் நடக்கும். இனி நான் இங்கே தான் இருக்க போகிறேன் 40 வருஷம். அவங்களாம் என்ன எத்தனை வருஷம் இருக்க போகிறேன்? அதிகாரியை ஊழல் பண்ணுற அதிகாரிகள் இவனுங்களும் எல்லாம் ரிட்டையர் ஆகித்தானே ஆகணும். 40 வருஷம் இங்கே தான் இருக்க போகிறேன்ட்டு. ஸோ அவர் சொன்னதுனால எம்பியாக இருக்கார், மந்திரி வேணான்றுவார். எம்பியாக இருந்து இது பண்ணலாம். இல்லை நீ மந்திரியாக அதையும் பார்த்துக்கணும். ஏன்னா இங்கே தான் இருக்க போகிறேன்னு ஸ்டாண்ட் பை அவர் சொல்லிட்டார். என்ன இப்போது இதில் ஒன்று சொல்லணும். இந்த கருணாநிதி என்ன பண்ணுறாரு, தமிழகத்துக்கு அதிகாரம் வேணும்னு கேட்டப்படி. அப்புறம் அதையும் சொல்லிட்டார் அண்ணாமலை, இந்த பிரிவினவாதம் பேசுகிறோம் எல்லாம் காணாமல் போயிடுவான் இனி இந்த தேர்தலுக்கு அப்புறம்ன்ட்டார். அப்போது அந்த மன்னர் ராஜமன்னர் தலைமையில் கமிட்டியில் கருணாநிதி போட்டப்போ அவங்க காங்கிரஸ் ஆட்சியாக இருந்தது. அப்போது எப்படி அதை ஏற்றுப்பாங்க? ஏற்றுக்கலை, கடப்பில் போட்டாங்க. என்ன 74 தமிழக சட்டசபை 5 நாள் விவாதத்துக்கு பின் ராஜமன்னர் குழு பரிந்துரை அப்படியே மத்திய அரசு கொடுத்தாலும் ஒன்றும் ஆகாது, இந்திரா காந்தி எடுத்து கேள்வியாக்க முடியாது. சர்க்கரை ஊழல் மாட்டினவர், அதனால் கச்சத்தீவே போச்சு. இப்போ மீட்டெடுக்கிற பிஜேபி ஏற்றுரும். அப்போ கல்வி பட்டியல் 10 ஆண்டு இப்போ இருந்தாலும் இல்லை, அந்த கல்வி பட்டியல் மாற்ற வேண்டியது மாற்றலை. நீ நீட்டுக்கு அப்படித்தானே, அந்த இவங்க மந்திரி ஒருத்தர் இருக்கும்போது தானே அது நீட்டுக்கு அப்போ கையெழுத்து போட்டான். ஏன்னா கண்ணை மறைக்குது கொள்ளையடிக்கும் போது. இப்போ நீட்டுக்கு அது ஏன் ப்ரைவேட்டில் சம்பாதிக்க முடியல. சரியா? திராவிட கட்சியான அதிமுக மாநிலத்துக்கு அதிக அதிகாரம் வேண்டும் என்று பேசியவர்கள் தான். கட்சிக்குள்ளே அண்ணாயிசம் பற்றி எல்லாம் அப்படி தான். ஆனால் எல்லாம் சும்மா வாயில் பேச வேண்டியது. அது அதிகாரத்தை மத்திய அரசு எந்த மத்திய அரசும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. மத்திய அரசு அதிகாரிகள் குவிக்கப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிட்டிருந்தார். எம்ஜிஆர் போல மேலும் காங்கிரஸ் பாஜக அதிமுகவும் அரசியல் கூட்டணி தான் வைத்திருந்தது.
ஆனால் பாஜக எப்போதும் கொள்கை கூட்டணி தான். ராமர் கோயில், 370 காஷ்மீர் சிறப்பு சட்டம் நீக்கம், பொது சிவில் சட்டம், யார்கிட்டையும் சமரசம் செய்ய மாட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் வரத்தான் போகுது. இது கருணாநிதி 70ல் கேட்டிருக்காரு, 1970லன்ட்டு. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறாங்கனாக்கா, இதெல்லாம் 2026க்கு களம் மாறப்போகுது. இது கடைசியில் மும்முனை போட்டியாக தான் இனிமேல் இருக்க போகுது. அண்ணாமலை வந்தப்புறம் இது ரெண்டு இவங்க காலங்காலமாக ரெண்டு பேர் நீ கொள்ளையடி நான் கொள்ளையடி தான் அது மாறப்போகுது. இனி அண்ணாமலை இந்த பிஜேபி இல்லாமல் எந்த திராவிடமும் ஆட்சி அமைக்க முடியாது. இன்னும் ஒரு திராவிடம் அழியத்தான் போகுது போகிற போக்கில். அது இவரே குறிப்பிட்டார் மோடி, அது திமுகவாக தான் இருக்கும். கஜானாக்கெல்லாம் பிடுங்கி கஜானா கொடுத்துட்டு தேடினாலும் கிடைக்காதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால ஏடிஎம்கே குறிப்பிடலையும் பத்திரியான்னு கேட்குறேன், நாங்கள் ஆட்சியில் இருக்கணும் குறிப்பிடுன்னு சொல்லிட்டார். அப்படி பார்த்தா சீமானை சொல்ல முடியுமா? அது எங்களுக்கு இல்லைன்ட்டார். ஸோ சைலண்ட்டாக அதுக்கு தான் இவர் வேலை ஏடிஎம்கே தனியாக நிற்கதான்னு தெரியாது. சேர்ந்தா ஓட்டு வரல, அங்கே போட்டால இந்த 3-4 லட்சம் வித்தியாசம் வராது, 5000 10,000 15,000 தான் வரும். ஆயிட்டா? அப்போது இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த 2019 போடும்போது 53% போட்டான். 21ல் வரும்போது, ஏன்னா அப்போ வந்து அவர் வந்து 18 சீட்டு தினகரன் தூக்கிட்டு போனதுனால அந்த இந்த தக்க வைக்கணும் 2 வருஷத்துக்கு ஆட்சின்றதுனால அதை தான் எடப்பாடி கான்சன்ட்ரேட் பண்ணார். 21 வந்தப்போ பார்த்தீங்கன்னா அவர் தேர்தல் தலைமையில் எதிர்கொள்ளும் போது 53% வாங்கின டிஎம்கே 43ஆக மாறியாச்சு. இவங்க 34% வாங்கிட்டாங்க. சரிங்களா? அப்போ இன்னி இப்போ வெட்ட வெளிச்சம் 3 வருஷம் ஆகிப்போச்சு, ஒன்றும் இல்லைன்றது தெரிஞ்சு போச்சு. அது உளவுத்துறை ஸ்டாலினும் கொடுத்துட்டோம். பத்தாவதுக்கு இப்போ மூணாவது போட்டியில் அண்ணாமலை ஒரு கூட்டணி வந்தாச்சு. இப்போ இந்த போடாத 30% ஓட்டில் எங்கே போட போகிறான்னு ஒன்று, அங்கேருந்து பர்சன்டேஜ் குறைய போகுது 43லேருந்து திமுகவுக்கு. இங்கே இருக்கிற ஓட்டும் பிஜேபி வரப்போகுது. அப்போ 30, சில இடத்துல 35%, சில இடத்துல 30%ங்கிறாங்க. அப்படி வரும்போது இந்த ஓட்டு போடாதவங்க என்ன இந்த மாதிரி ஒரு அலைன்மெண்ட் வரும்போது 15லேருந்து 20 சீட்டு பிஜேபி வித் கூட்டணி வரலாம். ஒரு 3-4 சீட்டு எடப்பாடி வரலாம் இங்கே கொங்குல. என்ன இல்லை பெரிய பெரிய திமுக தலையில் டெபாசிட் ஆன போனாலும் போகலான்றாங்க. அதாவது வித்தியாசமான தேர்தல். இதில் இந்த 2G ராஜா மோடி வெளிநாடு வெளியூர் போயிடும், யார் வெளிநாடு போகிறா ஓடி ஒளியறாங்கிறது ஜூன் 4 தெரிஞ்சிடும். என்ன இது கூட்டணியோடு தான் ஆட்சி வரும். எல்லாம் கேட்பீங்க ஏன் 26, அவங்க இலக்கு 31 தான். 26ல் பிஜேபி இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாது. அதுவும் இல்லாமல் நார்த்தில் பாமக இருக்குது, சரிங்களா? நார்த்தில் பிஜேபிக்கு வலு இல்லை, கொங்குலையும் தெற்குலையும் தான் இருக்குது. நார்த்தில் ஏன் வலு இல்லைன்னா அங்கே தான் திராவிடம் உருவாச்சு. இப்போ அந்த கோவிந்த இப்போ ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் சரியாக சொல்லணும்னா கோவிந்தனா என்னன்னு தெரில.
அவர் இப்போ பிஜேபி இருக்க அவருடைய அப்பாவை அந்த காலத்தில் அவர் தான் சுயேட்சையாக அந்த சூரியன் சின்னம் வச்சுட்டு இருந்தார். அதுதான் அவரை கட்சியை சேர்த்துட்டு அது அண்ணாதுரை சூரியனை வாங்கிக்கிட்டாங்க ஆச்சுங்களா. அது அங்கேருந்து வந்தது, அந்த கடலூர் பெல்ட் அந்த பக்கம். அப்போ இவர் காஞ்சிபுரம் சேர்ந்தவர், இவர் திருவள்ளூர் கருணாநிதி. இந்த குரூப்பெல்லாம் பார்த்தீங்கனாலே எல்லாம் நார்த்து சைடு தான். அதனால தான் அங்கே திராவிடியன் இதாக இருக்குது. இப்போது ஒன்றும் இல்லை, திருமாவளவனே இப்போ ஒருத்தர் 3000 ஓட்டு தான் வேணும். ஏன் வன்னியருக்கும் இந்த தலித்துகளுக்கும் ஆகாது. அப்போ டிஎம்கே உடைய வன்னியருக்கு பூரா போன தடவை கூட்டணியில் தான் திருமாவளவன் போடலை, அவங்க வேறு எங்கேயோ ஏடிஎம்கே எங்கேயோ போட்டாங்க. அதனால் வெறும் எல்லோரும் 3 4 லட்சம் 4 லட்சம் ஓட்டில் அது 50,000 அந்த மாதிரிலாம் கூட 30,000 கோடி இல்லை, வெறும் 3000. இந்த தடவை மும்மணி போட்டி. அதில் ஒருத்தர் பெரியசாமிங்கிறது ஏடிஎம்கே போயிட்டார், சீட்டு தரலன்னு. இப்போ ஏடிஎம்கே இந்த இங்கே இருக்கிற பிஜேபியில் இருக்கிற வேலூர் கார்த்தி அணி போட்டிருக்கு திருமாவளவன்ட்ட. அது ஏடிஎம்கே வருதா திருமாவளவன் பிஜேபி வருதான்னு தான். திருமாவளவன் தோக்கிறது உறுதி. என்ன பிஜேபி அந்த டிஎம்கே எங்கே போடுவாங்க? இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது அங்கங்கே சீட்டுகளில். என்ன அப்படி பார்க்கும்போது அவங்களுக்குள்ளேயே குழப்பம் இருக்குது திமுகக்குள்ளேயே. ஏடிஎம்கே துண்டாக்குறது, அதில் 2 பேர் இந்த பக்கம் இருக்காங்க பிஜேபி சைடு. அதில் வித்தியாசமான களம். இப்போ நம்ம மேற்குறிப்பிட்ட பர்சன்டேஜ் கணக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 15 சீட்டுக்கு மேலே பிஜேபி வரும், ஒரு 3-4 சீட்டு வரும், 20+ தான் வரும். அது ஏடிஎம்கே ஒரு கொஞ்சம் எல்லாம் சேர்த்து தான். அப்போ அவன் சுருங்கிடுவான் ஆட்டோமேட்டிக்காக. பார்த்தீங்கன்னா ஒரு அதுலேருந்து ஒரு 3-4 மாதம் உதயநிதி கைதானப்பறம் பார்த்தீங்கன்னா திமுக 2ஆக உடையும், 3ஆக உடையும், சின்னம் முடக்கப்படும். அதுதான் ஃபஸ்ட்டு. இது இங்கே மட்டும் இல்லை, கெஜ்ரிவால் கைதா, அடுத்து மம்தா வரிசையாக முடிச்சிடுவாங்க. லாலு பிரசாத் எதிர்கட்சியாக இருந்தாலும் முடிச்சிடுவாங்க, ஈஸியாக முடிச்சிடுவாங்க, க்ளீனாக பிடிச்சி விட்ருவாங்க. ஊழல் ஊழல் அதெல்லாம் அறவே ஆகாது. அதனால் வளர்ச்சியே வராது. பார்ப்போம். நன்றி, ஜெயந்த்.